ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? தாத்தா வந்து என்ஜாய் பண்ணலான்ட்டு வெளியே வந்து பார்ட்டிக்கு வந்து ரெடி பண்ணினுக்கிற டைமில் நம்ம விஜய் வருவார். என்ன தாத்தா பேரங்கிட்ட சொல்லாதே என்ஜாய் பண்ணலான்ங்கிற பற்றியா? இல்லை விஜய், ஏதோ எனக்கு சாப்பிட்ணுன்னு தோணுச்சு, அதால் வந்து சாப்பிட வந்திருக்கிறேன் தாத்தா, நானும் ஜாயின் பண்ணிக்கிறேன் தாத்தா. நான் ஐயோ வேண்டாம்பா, காவேரிக்கெல்லாம் தெரிஞ்சு அவ்வளோதான், நம்ம காவேரிக்கெல்லாம் நான் சமாதானம் பண்ணிக்கிறேன் தாத்தா. நம்ம சரி வானும் போது அங்கே குமரன் வந்து கங்கா கிட்ட திட்டு வாங்கிட்டு ரொம்ப முறுக்கின்னு உக்காந்துக்கிற தாத்தா அங்கே பார்த்தியா ஒரு மனுஷன் அப்பாவியாக உட்காந்துக்கிறான், குமரனையும் கூப்பிடலாம் தாத்தான்னும் போது ஐயோ வேண்டாம்ப்பா, அவன் பொண்டாட்டி பார்க்கும் போதே நம்மளை முறைக்கிறா, இன்னும் இந்த பார்ட்டியெல்லாம் கொடுத்தா அவ்வளோதான், அதெல்லாம் குமரன் அட்ஜஸ்ட் பண்ணிப்பார், கூப்பிடலாம் தாத்தான்னோடனே சரி கூப்பிடணுன்னு விஜய் வந்து அங்கேருந்து ஆக்டிங் பண்ணோடனே குமரன் வந்துடுவார். என்ன தாத்தா ஐயோ பார்ட்டி பலமாக இருக்கே என்னும் போது விஜய் வந்து ஊற்றி கொடுத்த உடனே எல்லோரும் 3 பேரும் சாப்பிட்ற டைமில் அந்த இடத்துல காவேரி என்ட்ரி ஆவாங்க. என்ன நடக்குது இங்கே வீட்டுக்கு வாசலில், இதெல்லாம் என்ன உங்களுக்கு என்ன பழக்கம் என்னும் போது அப்போ தாத்தா வந்து சொல்லுவாருமா, நான் மட்டும்தான் சாப்பிட்ணுன்னு நினச்சேன், இதில் வாண்டடாக வந்து உங்கள் வீட்டுக்காரரும் குமரனும் வந்து சேர்ந்துட்டாங்க, இதுக்கு நான் பொறுப்பு இல்லைன்ட்டு தாத்தா வந்து எஸ்கேப் ஆயிடுறாரு.